சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நீ பிறந்ததில் இருந்து சந்தோஷத்தையே பார்க்கவில்லை. நான் எப்பொழுதும் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறேன் என்று சொல்கிறாயே, இது சரியா? வாழ்க்கையில் நீ ஒரு முறை கூட சந்தோஷத்தை பார்க்காமல் தான் இருந்தாயா? உன்னுடைய வாழ்க்கையில் நீ எவ்வளவு சந்தோஷத்தை பார்த்து இருக்கிறாய். ஆனால் இப்பொழுது கஷ்டம் உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத பல கஷ்டங்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. இதையெல்லாம் தடுத்து நிறுத்த யாராவது வருவார்களா என்று காத்து கொண்டிருந்தாய். அதனால் தான் உன் கவலையை பார்த்து நானே ஓடி வந்து விட்டேன். உன் வாழ்க்கையில் நீ பல மடங்கு அனுபவிக்கத்தான் போகிறாய். இதுவரை சந்தோஷம் கவலை என்று மாறி மாறி இருந்தது. ஆனால் இனி உன் வாழ்க்கையில் நிரந்தரமான சந்தோஷம் உன் வாழ்க்கையில் நான் ஏற்றி வைக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் பிரகாசமான வெளிச்சமும் பிரகாசமான எதிர்காலமும் உன் வாழ்க்கையில் வந்து சேர உன் சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன். என் வாக்கினால் என் வாக்கின் மீது நம்பிக்கை வை, உனக்கு நல்லது நடக்கும். கொஞ்சம் பொறுமையாக காத்திரு. சோதனையின்றி வாழ்வில் சாதனை படைத்தவன் எவனும் இல்லை. சோதனைகளை கண்டு தயங்காதே, எல்லாம் நன்மைக்கே என்று முயற்சி செய். இனிதே நல்லதே நடக்கும். மாற்றங்கள் வரும் சமயத்தில் கவலை கொள்ளாதே. இது உன் வெற்றிக்கான மாற்றங்களாக கூட இருக்கலாம். தயவு செய்து கவலை இல்லாமல் இரு. எத்தனை சோதனை வந்தாலும் சாயப்பா என்னை கைவிட மாட்டார் என்று தைரியமாக இரு. நான் எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.